Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
August மாதம் நடைபெற இருக்கும் ஃபார்முலா 4 கார் பந்தயத்திற்காக தொழில் முனைவோர்களை கட்டாயப்படுத்தி நிதி பெறப்படுவதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஊழலுக்கான புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்து இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு புதிய ஊழல் பாதையை அமைத்துக் கொடுப்பதில் திமுக தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. முன்பு மருத்துவ கல்வி சேர்க்கைக்கான மாணவர்களின் தகுதி பட்டியலை கொடுத்து கட்சிக்கு நன்கொடை வாங்கும் வழியை அறிமுகப்படுத்திய திமுக இப்போது நன்கொடை வசூலிப்பதில் புதிய உயரத்திற்கு சென்றுவிட்டது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் ஃபார்முலா 4 மோட்டார் பந்தய நிகழ்ச்சிக்காக சென்னை மற்றும் மேற்கு கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பெரும்பான்மையான தொழில் முனைவோர்களிடம் நிதி வசூலிக்க வேண்டும் என்று பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிதி வழங்கவில்லை என்றால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தொழில் முனைவோர்களை கட்டாயப்படுத்தி வருகின்றனர். இந்த பந்தய நிகழ்ச்சி உதயநிதியின் கனவு திட்டமாகும். இதற்காக தமிழக அரசு 40 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. இப்போது தமிழ்நாட்டில் உள்ள சிறு தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவரும் உதயநிதியின் மோட்டார் பந்தய நிகழ்ச்சி கனவுகளை நனவாக்க நிதி வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு நிறுவனங்களிடமிருந்தும் 25,000 ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை வசூல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிதி ரேசிங் ப்ரமோஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக உதயநிதியின் நெருங்கிய நண்பரான அகிலேஷ் ரெட்டி இருப்பது தற்செயலானது அல்ல. இந்த நிதி நிறுவனத்தின் வருமானம் மற்றும் நிதி அறிக்கைகளை பொதுவெளியில் வெளியிட வேண்டும். பொதுமக்கள் உழைத்து சேர்க்கும் பணத்தை திமுக அரசு எப்படி கொள்ளையடிக்கிறது என்பதை தமிழக மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். தனது தனிப்பட்ட ஆசைகளுக்கு நிதி வழங்க தமிழக மக்களை கட்டாயப்படுத்த முடியாது என்பதை உதயநிதிக்கு நினைவூட்ட விரும்புகிறோம் என்று Annamalai எச்சரித்துள்ளார்.